இந்திய அமெரிக்க உறவு மோசமடைஞ்சிட்டுன்னு நம்ம கவலைப்படுதோம். நம்மளுடைய ஏற்றுமதியாளர்கள், இந்தியாவுடைய ஆண்டர்பிரினர்ஸ்க்கெலாம் இது ஒரு ப்ராப்ளம் தான். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ரெண்டு வருஷத்துக்கு இந்தியாவுடைய மார்க்கெட்டை டைவர்சிஃபை பண்ணுற அளவுக்கு, அதாவது வேற நாடுகளுக்கு மாற்றுற அளவுக்கு நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை, இல்லைன்னா டொனால்ட் Trump இந்த நிலைப்பாட்டிலேருந்து பின்வாங்குற வரைக்கும். ஆனால் இந்திய அமெரிக்க உறவு எப்போ ஸ்ட்ராங் ஆச்சு? முதல்ல இந்திய அமெரிக்க உறவு எப்போ உருவாச்சு, எதனால் உருவாச்சு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போர்லெல்லாம் ஒன்று நடந்துச்சுன்னு நம்ம கேள்விப்படுவோம், ரஷ்யா இந்தியாவுக்காக உதவி பண்ணாங்க அப்படின்னு. அப்போ இந்தியா யார் கூட சண்டை போட்டாங்கன்னா பாகிஸ்தான் கூட. அப்போ பாகிஸ்தானுக்கு யார் உதவி பண்ணியிருப்பா? அமெரிக்கா. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு பாகிஸ்தான் கூட ரொம்பவே நெருக்கமாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய நெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தான் கூட இருந்து விலக ஆரம்பிச்சுது. அதுக்கு காரணம் சீனா ஆயுதங்களை பாகிஸ்தான் வாங்க ஆரம்பிச்சாங்க. சீனா கூட கொஞ்சம் நெருக்கமாக போனாங்க. அந்த நேரத்தில் தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு அந்த நேரங்களில் இந்தியாவுடைய பொருளாதாரமும் ஒரு ட்ரில்லியன் டாலர் அப்படின்ற மாதிரி மாறுச்சு. இது மாறினதுக்கு அப்புறம் அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்ட்டு இந்தியா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சுது. நம்ம உதவி இல்லாமலே இவங்க ஒரு ட்ரில்லியன் டாலரை எட்டியிருக்காங்களே, அப்போ நம்ம இவங்க கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு அவங்க பார்வையை இந்தியாவை நோக்கி திருப்புனாங்க. இப்படி திருப்புறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. இந்தியா அவங்களுடைய இராணுவத்தை அந்த காலகட்டத்தில் வலுப்படுத்தினாங்க. ஏன் வலுப்படுத்தினாங்க அப்படின்னா சீனாவுடனான நமக்கு இருக்கக்கூடிய மோதல். இந்த சீனாவுடனான இருக்கக்கூடிய மோதல் தான் அமெரிக்க உறவு வலுப்படுறதுக்கு முக்கிய காரணம். அதையும் தாண்டி இந்தியா நம்மளுடைய ஆர்மியை வலுப்படுத்திக்கிட்டு இருந்தோம். நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய வெளிநாடுகள்லேருந்து வாங்கிட்டு இருந்தோம். அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் உற்பத்தி பண்ணுற நாடு. அவங்களுக்கு விற்கிறதுக்கு ஒரு மார்க்கெட் தேவை, அதுக்காகவும் இந்தியாவை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு ட்ரில்லியன் டாலர் மிகப்பெரிய பொருளாதாரம் அமெரிக்காவுக்கு போட்டியாக ஒரு நாடு கிழக்காசியாவில் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது சீனா. அந்த சீனாவை எதிர்த்து தான் இந்தியா தன்னுடைய இராணுவத்தையே வலுப்படுத்துதாங்க. அப்போ அப்பேற்பட்ட இந்தியாவை நம்ம சீனாவுக்கு எதிராக பயன்படுத்திக்கிடலாம், இந்தியாவினுடைய வளர்ச்சியை வச்சு சீனாவினுடைய வளர்ச்சியை நம்ம டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னு இந்தியாவை மூலோபாயமிக்க ஒரு உறவுக்கார நாடாக அமெரிக்கா மாத்துச்சு. ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ட் கண்ட்ரியாக இந்தியாவை மாற்ற ஆரம்பிச்சாங்க அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட்டும் இந்தியாவை நோக்கி திரும்பிச்சு. அதை தொடர்ந்து கடந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல நிறைய மாற்றங்கள் அமெரிக்கன் பிரசிடென்ட்டுகள்லேயே ஒபாமா அவர்களினுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லலாம். இந்தியா கூட நிறைய முக்கியமான ஒப்பந்தங்களெல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் இந்தியாவுடனான உறவை ரொம்ப கவனமாக அமெரிக்கா கட்டமைச்சாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிறுவனமும் இந்தியாவில் இருக்க நிறுவனங்கள் கூட நிறைய பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம நிறைய அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணவும் ஆரம்பித்தோம். ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு பார்ட்னராக இந்தியாவை பார்க்க ஆரம்பிச்சாங்க. குவாடுன்ற அமைப்பையே இந்தியாவுக்காக அமெரிக்கா உருவாக்கி ஜப்பான், ஆஸ்திரேலியாவெல்லாம் சேர்த்து சீனாவுக்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கட்டமைச்சு வச்சுருந்தாங்க. இப்படி பத்து பதினஞ்சு வருஷமா பார்த்து பார்த்து உருவாக்குன இந்த ஒரு இந்தியா அமெரிக்க நட்பை நீங்கள் ஒரே மாசத்துல ஐம்பது பர்சன்டேஜ் வரி போட்டு இப்படி உடச்சிட்டீங்களே அப்படின்னு அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான செனட்டர், இவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இப்போ எதிர்கட்சியான டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். கிரெகோரி மீக் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவர் அமெரிக்காவினுடைய ஹவுஸ் ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் கமிட்டியினுடைய ரேங்கிங் மெம்பராகவும் இருக்காரு. இந்தியாவை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவுக்கு ரொம்ப முக்கியம். சீனாவினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு இந்திய உறவு ரொம்ப தேவை. உலகத்துடைய மிகப்பெரிய டெமோக்ரஸியும் கூட. அமெரிக்க மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் நீண்ட நெடிய தொடர்பு இருக்கு, நல்ல உறவுலையும் இருக்காங்க. பாதுகாப்புலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி ரொம்ப முக்கியமான பார்ட்னர். இப்பேற்பட்ட ஒரு உறவை அவங்களுடைய சொந்த சுயலாபத்துக்காக கெடுத்துக்கிடாதீங்க டொனால்ட் Trump அப்படின்னு இந்தியாவுக்கு எதிரான வர்த்தக போருக்கு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு உள்நாட்டிலேயே இப்போ எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. அவர் ஏன் உக்ரைன் போரை சீக்கிரமா நிப்பாட்டணும்னு நினைக்காரு? நமக்கு தெரியும், Trump ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியினுடைய ஓனர் தான். இதுக்கு முன்னாடி அவரை பொறுத்த அளவுக்கு சீக்கிரமா உக்ரைன்ல போர் நிற்கணும், அதை அமெரிக்கா கண்ட்ரோல் கீழே கொண்டு வரணும், அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்தணும் அப்படின்ற பேர்ல அவருடைய நிறுவனங்கள் அவருக்கு நெருங்கிய நிறுவனங்களுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் கொடுத்து மேம்படுத்தணும். இதே விஷயத்தை தான் அவர் பாலஸ்தீன்லையும் பண்ண நினைச்சாருன்னு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அதே விஷயத்த உக்ரைன்லையும் பண்ண நினைக்காரு. அதையும் தாண்டி உக்ரைன்ல இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸை அமெரிக்கா எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு இந்தியா காசு கொடுக்காம இருந்தா, அதாவது இந்தியா ரஷ்யன் ஆயில வாங்காம இருந்தா ரஷ்யா போர் நடத்த மாட்டாங்க, அவங்களுக்கு காசு கிடைக்காது அப்படின்ற மாதிரி டொனால்ட் Trump நினைக்காரு. அதனால தான் இவ்வளோ ப்ரெஷரை இந்தியா மேலே இப்போ போட ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு அவருடைய உள்நாட்டிலேயே இப்போ எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்கு, மக்கள்கிட்டையும் தான். ஏன்னா விலைவாசி அந்த அளவுக்கு அங்கே உயருது அவங்க போடக்கூடிய அந்த வரியால். இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, தொண்ணூறு நாடுகளுக்கு போட்டிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.